இன்று நாடு முழுவதும் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விஷயம் அப்படின்னா அது ஜி.எஸ்.டி வரி குறைப்பு தான். இந்த சரக்கு மற்றும் சேவை வரி என்று சொல்லக்கூடிய இந்த ஜி.எஸ்.டி அநேகமாக செப்டம்பர் 22 முதல் வெகுவாக குறைய இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி. இது அதிகாரப்பூர்வமாக என்ன அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இதுக்கு முன்பு இருந்த 4 விகிதங்களிலிருந்து இப்போ 2 விகிதமாக அது மாறப்போகிறது. முன்ன எது 4 இருந்ததுன்னா 5%, 12%, 18%, 28%, 4 இருந்தது முன்னே. இப்போ தான் அந்த ஸ்லாபை குறைச்சிட்டு ரெண்டே ரெண்டு தான் இருக்க போகுது. இனிமேல் 5% இருக்கும், 18% இருக்கும், அவ்வளோதான். இடையில இருக்கக்கூடிய இந்த 12% என்பதும் 28% என்பதும் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் என்ன ஒரு இம்பேக்ட் வரும் அப்படின்னு பார்ப்போம். இந்த 4% இல்லாமல் ஏற்கனவே 0% ஒரு ஸ்லாப் இருந்தது, அதாவது வரி இல்லை. அது என்னென்னா ஒரு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் நேரடியாக பேக்கிங் செய்யாமல் தரக்கூடிய அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கெல்லாம் ஏற்கனவே ஜிஎஸ்டிலிருந்து முழுவதுமாக வரி விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வரக்கூடிய செப்டம்பர் 22 5% 18% இரண்டு தான் இருக்கும், 12% இருக்க போவதில்லை, 28% இருக்க போவதில்லை அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் ஏறத்தாழ சரக்கு மற்றும் சேவை வரியாக நாம் செலுத்துவதிலே ஏறத்தாழ 10% வரை நமக்கு நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு தோணுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போது உணவகங்களில் பெறக்கூடிய சப்பாத்தி, பரோட்டா இவற்றுக்கெல்லாம் முழுவதுமாக வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 18% இருந்தது. அப்படி அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு வேளை நம்ம ஒரு சப்பாத்தியோ ஒரு பரோட்டாவோ ஒரு ஹோட்டலில் போய் வாங்குறோம் அப்படின்னா அது பில்லில் நீங்கள் பார்த்தா 50 ரூபா போட்டிருப்பாங்க, கூட ஜி.எஸ்.டி 18% பார்த்தா 9 ரூபா ஆகும். 50 ரூபாய்க்கு 50 ரூபா சப்பாத்தி, 9 ரூபா வரி, 59 ரூபா கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் செப்டம்பர் 22லேருந்து இந்த 9 ரூபாய்ங்கிறது வராது. 50 ரூபாய் சப்பாத்தினா 50 ரூபாய் தான். அந்த 9 ரூபாய் வரி நம்ம செலுத்த வேண்டியதில்லை. இது மாதிரியாக பல பொருட்களுக்கு விலை குறைக்கப்பட்டிருக்கிறது அல்லது முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பால் பொருட்கள், பன்னீர், பிரெட்டு இதுக்கெல்லாம் முற்றிலுமாக வரி விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஹெல்த் இன்சூரன்ஸு, அதுக்கு இப்போ இது வரைக்கும் வரி விதிக்கப்பட்டிருந்தது, இனிமேல் சுத்தமாக வரியே இல்லை அப்படின்னு முழுவதுமாக வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பொதுமக்கள் பொது சுகாதாரத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி உயிர்காக்கும் மருந்துகளுக்கு இனிமேல் வரி இல்லை அப்படின்னு முற்றிலுமாக நீக்கப்பட்டிருக்கிறது. சிமெண்ட்டுக்கு வரி வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கிறது. 10% மேலாக குறைந்திருக்கிறதுனால சிமெண்ட் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. டிவி, ஏர் கண்டிஷனர் இதுக்கெல்லாம் விலை குறைந்திருக்கிறது. அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய tooth paste, tooth brush, soap, hair oil இதற்கெல்லாம் வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. 12% அல்லது 18% 5% குறைக்கப்பட்டிருக்கிறது. சில பொருட்களுக்கு முற்றிலுமாக வரி நீக்கப்பட்டிருக்கிறது. இது எழுது பொருட்கள், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் பயன்படுத்தக்கூடிய நோட் புக்ஸில் ஆரம்பித்து பென்சில், எரேசர் வரைக்கும் அதன் மீது இருந்த வரி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா என்ன ஒரு இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னா, ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துக்கு அநேகமாக 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரையில் ஒரு மாதத்துக்கு மிச்சமாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் இந்திய அரசுக்கு ஓராண்டுக்கு குறைந்தபட்சம் 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் என்று தெரிகிறது. ஆனால் இது எல்லாம் மனதில் கொண்டுதான் இந்திய அரசு செப்டம்பர் 22 முதல் இந்த வரி குறைப்பு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அநேகமாக சுதந்திர இந்தியாவில் இதுதான் இதுவரையில் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய வரி குறைப்பு நடவடிக்கை என்று சொல்லலாம். இது நேரடியாக சாமானியர்களுக்கு சென்று சேரக்கூடிய, பயன் தரக்கூடிய ஒரு அறிவிப்பாக தெரிகிறது. ஏனென்றால் பொதுவாக எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தின் கீழே வேறு பயனாளிகள்னு யாராவது இருப்பாங்க, பெனிஃபிஷரிஸ் இருப்பாங்க. இதில் எப்படி அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவான ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறதுனால யார் போய் கடையில் வாங்கினாலும் செப்டம்பர் 22லேருந்து அவங்களுக்கு இதெல்லாம் ஜிஎஸ்டி வரி விலக்கு கிடைக்கும் என்பதனால நேரடியாக மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு நல்ல வரி குறைப்பு நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் வருமான வரி அதிகாரி, பொருளாதார கட்டுரையாளர். Thank you.